வணக்கம். திடீரென இந்த வருடமே தேர்தலில் களம் காணும் நடிகர் விஜயின் தவெக கட்சி, மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
அண்மையில்
அண்மையில் thamilaga vetri kazhagam என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் நியமனத்தில் கவனம் செலுத்தி வருகிறார்.
தமிழ்
thamilaga vetri kazhagam வரும் லோக்சபா தேர்தலில் போட்டியிடாது என்றும் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவோம் என்றும் விஜய் அவர்கள் அறிவித்துள்ளார்.
அதன்படி
அதன்படி 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து தமிழக வெற்றி கழகத்திற்கு உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன.
இந்த நிலையில்
தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழக சட்டசபைக்குள் நுழைய அருமையான வாய்ப்பு கிடைத்துள்ளது.
அதாவது
அதாவது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஜயதரணி அவர்கள் நேற்றைய தினம் பாஜகவிற்கு தாவியுள்ளதால் கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு எம்எல்ஏ பதவியை அவர் இழப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால்
திடீரென விஜயதரணி அவர்கள் நேற்று இரவே தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தார்.
இதனால்
தற்போது விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் பதவி காலியாக உள்ளது. இதையடுத்து தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி அங்கு 6 மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
அதேபோல்
அதேபோல் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் பொன்முடி அவர்கள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பதவிகளை மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இழக்கிறார்.
இதனால்
பொன்முடி அவர்கள் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியும் காலியாகும்.
தீர்ப்பை
எதிர்த்து பொன்முடி அவர்கள் தற்போது உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டுள்ளார். உச்சநீதிமன்றம் ஐகோர்ட்டின் தீர்ப்பை உறுதி செய்தால் பொன்முடியின் எம்எல்ஏ பதவி காலியாகி திருக்கோவிலூர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்படும்.
இப்படியாக
விரைவில் தமிழ்நாட்டில் 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளது.
அந்த
வகையில் லோக்சபா தேர்தல் முடிந்த சில மாதங்களிலேயே இந்த இடைத்தேர்தல்கள் நடத்தப்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அப்படி
அப்படி நடந்தால் விஜயின் thamilaga vetri kazhagam 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு ஒரு வார்ம் அப் வாய்ப்பாக இதனை பயன்படுத்திக் கொள்ளக்கூடும் என்று சொல்லப்படுகிறது.
தமிழ்நாட்டை
கடந்த அரை நூற்றாண்டு காலமாக மாறி மாறி ஆண்டு வரும் திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்குமே இடைத்தேர்தல்கள் பெரிய திருப்பு முனையை கொடுத்திருக்கின்றன.
திமுகவிற்கு
திமுகவிற்கு திருவண்ணாமலை இடைத்தேர்தல் என்றால் அதிமுகவிற்கு திண்டுக்கல் இடைத்தேர்தல்.
அதாவது
அதாவது இது போன்ற இடைத்தேர்தல்கள் தான் இருபெரும் திராவிட கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தை நோக்கிய பாதையை அமைத்துக் கொடுத்திருக்கின்றன என்பது வரலாறு.
இந்த நிலையில்
தான் விஜயின் thamilaga vetri kazhagam தொடங்கியிருக்கும் இந்த தருணத்திலும் 2 தொகுதிகளில் இடைத்தேர்தல் வர வாய்ப்பு வருகின்றன.
தமிழ்நாட்டை
ஆளும் கனவோடு எம்ஜிஆரின் பாதையில் சினிமா, அரசியல் என பாலிடிக்ஸுக்கு வந்திருக்கும் விஜய் அவர்கள் இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி இடைத்தேர்தல் களத்தில் இறங்குவாரா? திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடைத்தேர்தல் பொழிந்த பூமழை வரவேற்பை பெறுவாரா? அல்லது 26 சட்டசபை பொதுத் தேர்தல் தான் இலக்கு என கூறி இடைத்தேர்தலையும் புறக்கணிப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
2020